நமஸ்தே. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அற்புதம். என் பெயர் ரேணுகா செல்வம். நான் திருப்பூரை சேர்ந்தவள். பகவத் தர்ம ஹோமங்கள் மற்றும் தரிசனங்களில் தவறாமல் கலந்து கொள்கிறோம். எங்களின் முதல் நவராத்திரி ஹோம அற்புத அனுபவத்தை இங்கே கூறுகிறேன். எனது தொழிலில் வரவேண்டிய தொகை அதிக அளவில் நிலுவையில் இருந்தன. ஹோமத்தின் பிரார்த்தனை செய்த பிறகு அனைத்து தொகைகளும் வந்து சேர்ந்தன. எங்கள் சொந்த வீடு கட்டுவதற்காக நவராத்திரி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தோம். அடுத்த ஆண்டு திருப்பூரில் நாலாயிரம் சதுரடி பரப்பளவில் இருபத்தி ஐந்து சென்ட் நிலத்தில் எங்கள் ஐந்து பிஹெச்கே கனவு இல்லத்தை கட்டும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. என் மூத்த மகளின் திருமணத்திற்காக ஹோமத்திலும் அதைத் தொடர்ந்து ஸ்ரீ அம்மாவின் தனிப்பட்ட தரிசனத்திற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். இப்போது அவள் மகிழ்ச்சியாக திருமணமாகி தன் குடும்பத்துடன் வாழ்கிறாள். அவர்களுக்கு அற்புதமான குழந்தைகள் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளனர். ஹோமங்கள் மூலம் கிடைத்த நம்ப முடியாத ஆசிர்வாதங்களால் என் இளைய மகளின் திருமணம் கடந்த ஆண்டு பிரம்மாண்டமாக நடந்தது. எனக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டு முற்றிலும் படுக்கையில் இருந்தேன். என் கைகளையோ அல்லது உடலில் எந்த பகுதியோ அசைக்க முடியவில்லை. என் குடும்பத்தினர் என்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. அனைத்து மருத்துவ சோதனை முடிவுகளும் இயல்பாக இருந்தன. ஆனால் என் உடல் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. என் கணவரும் மகளும் நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்று எனது மீட்புக்காக பிரார்த்தனை செய்தனர். Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அருளால் நான் முழுமையாக குணமடைந்தேன். எங்கள் குடும்பத்தின் மீது பொழிந்த கருணை மற்றும் ஆசிர்வாதங்களுக்காக Sri Paramjyothi Bhagavathi பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.